சிந்தனை விருந்தாகி ஜீவிய கனவாகி விந்தைகை புரிந்தாய் நான் அறியாமலே மந்திர கண்ணாலே தந்திர வலை வீசும். ஏனுங்க நீங்க அறியாம நான் இப்ப என்னத்தை செஞ்சு போட்டேன்? இப்பெல்லாம் நாட்டுல நடக்கிறத பார்த்தா வீட்டுக்காரரு கூட சண்டைன்னு போட்டு அவங்க கழுத்தை அறுக்குறாங்க. அப்படி இருக்க சமயத்துல அடியே ஏன் அவசரப்படுற, நான் தான் பாடுறேன்ல. சுந்தர வடிவே உன் துணை காணவா, இந்திரன் வில்லியே சந்திர ஒளி நீயே, ஈடிலா உன்னையே என் மனம் நாடுதே. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே.